சார், இதுதான் ப்ராசஸிங் பாயிண்ட்டு. இலவம் பஞ்சுங்கிறது இப்படி தான் லைட் சாண்டல் கலரில் இருக்குங்க, சாஃப்டாக இருக்குங்க. இந்த பஞ்சு தான் நாம் வந்து இந்த துணிக்குள்ளே மென்மையாக இருக்கிறதுக்காக வேண்டி நாம் உள்ளே அமுக்கி அப்படியே மெத்தியாக ப்ராசஸ் பண்ணுறோங்க. இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல தூக்கத்தையும் கொடுக்குங்க. இலவ பஞ்சு, ஔவையார் சொன்ன இலவ பஞ்சு இதுதாங்க. இந்த பஞ்சு போட்டு படுக்கிறதுனால நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்குங்க. அதேமாரி பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியமும் இருக்குங்க. இன்னைக்கு பொசு பொசுன்னு இருக்குதுன்னு நிறைய வகையான மெத்தை நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்கள் உடம்புக்கு தீங்கு விளைவிக்குங்க. அதேமாரி நாம் போடுறது எல்லா இடத்துலையும் இந்த இலவ மஞ்சு மட்டும்தான் பயன்படுத்துவோம். இலவ மஞ்சு தவிர வேற எதுவுமே கிடையாதுங்க. வணக்கம், Skv இலவமஞ்சி மெத்த கம்பெனியிலிருந்து நான் உங்கள் சேட்டுக்குமாருங்க. நம்ம கம்பெனியில் வந்து தயாரிக்கிறது பூராமே சுத்தமான இலவமஞ்சி பாம்பே டையிங் காட்டன் கிளாத்தில் இலவமஞ்சி மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. நாம் வந்து பார்த்தோம்னா ஒரு 35 வருஷத்துக்கு மேலே இந்த இலவமஞ்சி தொழிலில் இருக்கிறோம். இந்த தொழிலில் இருந்தாலும் இந்த மெத்தை தயாரிக்கிறது வந்து பார்த்தோம்னா எங்கள் மாமா, என்னோட தாய் மாமாங்க, இவர் மூலமாக தான் நான் கற்றுக்கிட்டேங்க. இவருக்கு வயசு வந்து 60க்கு மேலே இருக்குங்க. இவர் வந்து இன்றைக்கி வந்து என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இவர் மூலமாக தான் நான் வந்து இந்த இலவமஞ்சி மெத்தை எப்படி தைக்கிறது, இதில் என்னென்ன நுணுக்கு இருக்குது, என்ன மாதிரி துணியை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இவர்கிட்ட இருந்து தான் நான் கேட்டுக்கிட்டேங்க. அதேமாரி பார்த்தோம்னா குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் நான் வந்து இன்றைக்கி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாலும் பெரியவங்க மூலமாக தான் நான் வந்து இவங்களோட நுணுக்கத்தை வச்சு தான், ஒரு அனுபவத்தை வச்சு தான் நான் வந்து மக்களாகிய உங்களுக்கும் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். இருந்தாலும் எங்கள் மாமாட்ட நான் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கிற பாம்பே டையிங் துணி கரெக்டாக, நான் போட்டிருக்கிற பாக்ஸ் கரெக்டாக, மெத்தையோட ஃபினிஷிங் கரெக்டாக அப்படிங்கிறத மட்டும் மாமா வந்து ஒரு சில இது எக்ஸ்பிளைன் பண்ணுவாருங்க, கேளுங்க. மாமா, இது வந்து பார்த்தோம்னா மபட்லால் ஆஸ்பைர் பாம்பே டையிங் கிளாத்தில் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது துணி கரெக்டான துணியாக, நான் போட்டிருக்கிற கட்டமெல்லாம் கரெக்டாக, டைட்டு கரெக்டாங்கிறத மட்டும் சொல்லுங்க மாமா.
நம்பர் ஒன்னாக இருக்குது. பெஸ்ட்டு குவாலிட்டி, நல்லா குவாலிட்டி தரமாக தான் இருக்குது. பாம்பே டையிங் ஒரிஜினல் பீஸ் தான். இது பாக்ஸ் டைப்பு வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு வைப்பாங்க. வெளியே ஹைட்டு பார்த்தீங்கன்னா அந்த 7 இன்ச்சு இருக்குது அப்படின்னா 7 இன்ச்சுக்குள்ள அளவு வந்து சென்டர்லேயே வந்துடும். வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் அப்படியே இருக்கும். ஸ்கோம் டைப்பில் அப்படியே வரும் பெட்டு. ஒரிஜினல் இளம்பஞ்சு பெட்டுங்கிறது இதுதான். ஆனால் வந்து குழியோ அல்லது மற்றதே ஆகாது. 15 வருஷம் ஆனாலும் பெட்டு அப்படியே இருக்குது.
நான் பண்ணக்கூடிய வேலைப்பாடுகள்லாம் கரெக்டுங்களா மாமா? டபுள் லேயரில் இந்த டிசைனு பாருங்கள்.
இதெல்லாம் சூப்பர்,
நான் பண்ணுற வேலைங்கள்லாம் சைடு டபுள் லேயர்லாம் கரெக்டாக, இதெல்லாம் மிதிக்கும் போது வெளியே பிதுங்கி வராமல் இருக்கணுன்ட்டு போட்டதுங்க மாமா.
நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி மாசமாக இப்படி இது மாதிரி இருக்கு. இந்த இது வந்து நம்மகிட்ட கற்றுக்கிட்டனால வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காடை வந்து உள்ளே இருக்குது. நீ எவ்வளோ ஹைட்டு கொடுத்தாலும் இப்போ 25 இன்ச்சு வரைக்கும் போடலாம் பெட்டு, 25 ஹைட் வரைக்கும் போடலாம் பெட்டு. போட்டாலும் உங்களுக்கு பிதுங்கிட்டு வெளியே வராது. அது மாதிரி குவாலிட்டி. ஆனால் இருந்தாலும் இது வந்து 7 இன்ச்சு கணம். 7 இன்ச்சு கணம் பார்த்தீங்கன்னா வெளியே எக்காரணம் கொண்டு 15 வருஷம் ஆனாலும் உங்களுக்கு வந்து வெளியே பிதுங்காது, இருக்கிற மாதிரியே இருக்குது.
மாமாட்டிருந்து சில இதெல்லாம் கேட்டுட்டீங்க. அவர் வந்து பார்த்தோம்னா அனுபவத்தில் சிறந்தவர்னா இது வந்து பார்த்தோம்னா கிங் சைஸ் பெட்டுங்க. கலர் ஆப்ஷன் உங்களுக்கு நிறையா இருக்குங்க. ஒரு பெட்டு 4 தலகாணி, கவர் விரிப்பு, பில்லோ கவராட வந்துருங்க. 13,800 ரூபாங்க. இங்கே பாருங்க, அப்படியே படுத்தா அப்படியே ஜம்முன்னு இருக்குங்க. உங்களுக்கு நம்மளோட பாடியோட ஹேப்னஸ் இல்லாமல் இலவ மஞ்சு வந்து பார்த்தோம்னா கரெக்டாக சப்போர்ட் பண்ணி கொடுக்குங்க. இது மாதிரி இருக்கிறதுனால பேக் பெயின் கொஞ்சம் கூட வரவே வராதுங்க. ஒரு சிலர் வந்து கல்லாட்டு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நாள்பட போக போக உங்களுக்கு சாஃப்ட்னஸ் ஆயிருங்க. இந்த மாதிரி டைட்டாக இருக்கிறதுனால தான் பேக் பெயின், கழுத்து வலி, நெக் பெயின் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குறையுங்க. உங்களுக்கு இந்த இலவ மஞ்சில் படுக்கும்போது பார்த்தோம்னா நல்ல ஒரு தூக்கமும் கண்டிப்பாக வருங்க. நீங்கள் இலவ மஞ்சுங்கிறது பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள். ஔவையாரே சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி எத்தனையோ வகையான படுக்கைகள் இருந்தாலும் இலவ மஞ்சுக்கு நிகரான படுக்கையே இருக்காதுங்க. ஒரு காலப்போக்கில் இன்றைக்கி என்ன மாதிரி பெட்டு வேணாலும் வரலாங்க. அந்த பெட்டு வந்து பார்த்தோம்னா குறிப்பிட்ட காலங்கள் மட்டுமே அது ட்ரெண்டிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கஸ்டமர் வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுட்டு அதில் உடம்புல ஹீட்டு வருது, எரிச்சல் வருது, கொப்பளம் வருதுன்ட்டு இலவ மஞ்சி நோக்கி தான் வருவாங்க. இலவ மஞ்சி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்தோம்னா குயின் சைஸ் பெட்டுங்க. ஒரு பெட்டு 3 தலகாணி கவர் விரிப்பாட வந்துடுங்க. கலர் ஆப்ஷன் நீங்கள் கேட்கக்கூடிய கலரில் நாம் பண்ணி கொடுத்துருவோம். இதோட விலை வந்து பார்த்தோம்னா 11,500 ரூபாங்க. 3 பேர் கம்பல் டவுலாக படுத்துக்கலாங்க. 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் வந்துருங்க. இந்த குயின் சைஸுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா டபுள் கட்டுங்க. 4 காரைகள் எல்லா வீட்லேயுமே காமனாக வச்சுருக்கக்கூடியது, சிம்பிளாக இருக்கக்கூடியதுங்க. இதுக்கும் வந்து பார்த்தோம்னா நாம் இலவ மஞ்சில் நாம் தயார் பண்ணுறோம். 2 பேர் இங்கே பாருங்கள், 2 பேர் கம்பல் டவுலாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பெட்டோட விலை வந்து பார்த்தோம்னாங்க 8,500 ரூபா தாங்க. நீங்கள் வெளி மார்க்கெட்டில் கேட்டிங்கன்னா 7,000 ரூபா, 7,500 ரூபாய்க்கு தருவாங்க. ஆனால் டொமஸ்டிக் காட்டன் கிளாத்தில் போட்டு 5 இன்ச்சு உயரத்தை போட்டுவிட்டு உங்களுக்கு தொலை தொலை தொலைன்னு லூஸாக போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த மெத்தை வாங்கினீங்கன்னா மறுபடியும் 2 வருஷத்தில் நீங்கள் மறுபடியும் மெத்தை வாங்கணும். நம்மகிட்ட வாங்கினீங்கன்னா 15 வருஷத்துக்கு மெத்தையை பற்றியே நீங்கள் யோசிக்க தேவையில்லைங்க. 5 வருஷம் வாரண்டி இருக்குங்க, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்க. நாம் வந்து கம்பெனிங்கிறதுனால இது கொடுக்குறோம். குவாலிட்டியில் எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் வைக்கவே மாட்டேங்க. அதேமாரி நான் கொடுக்கக்கூடிய மெத்திக்கு எல்லாமே கவரு, விரிப்பு, ஃபில்லோ கவர் இது மூணும் கொடுத்துருவோங்க. அதுவும் பியூர் பாம்பே டையிங் காட்டன் கிளாத்துங்க. இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா சிங்கிள் காட்டுங்க. இங்கே பாருங்க, சிங்கிள் காட்டெல்லாம் இந்த மாதிரி ஹெவியாக யாருமே தயார் பண்ணி தர முடியாதுங்க. கலர் ஆப்ஷன் நிறையா இருக்குங்க. அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், எவ்வளோ திக்னஸ் உயரமாக டபுள் லேயரில் நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள், சிங்கிள் லேயர் வச்சு அவங்க 5000 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நம்ம டபுள் லேயர் வச்சு 5500 ரூபாய்க்கு கவரு, விரிப்பு, ஒரு தலகாணியோட டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. மற்ற இடத்துக்கும் நம்ம இடத்துக்கும் விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு நிறைய கஸ்டமர் கேட்பீங்க. ஏன்னா இந்த மெத்தியில் அவ்வளோ நுணுக்கங்கள், வேலைப்பாடுகள், தரம் அவ்வளோ அதிகமாக இருக்குங்க.
இந்த தரத்தில் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா தரவே முடியாதுங்க, அவங்களால தயார் பண்ண முடியாது. நீங்கள் எந்த ஒரு வாடிக்கையாளர்கிட்ட நீங்கள் ஒரு கடையில் வாங்கினாலும் சரி, இது மாதிரி பாம்பே டையிங் ஆஸ்பயரில் கொடுங்க, டபுள் லேயரில் கொடுங்க, இது மாதிரி 7 இன்ச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக சொல்லுவாங்க 9,000 ரூபா, 9,500 ரூபா சொல்லுவாங்க. நம்மளது கம்பெனிங்க. நீங்கள் அப்படியே பின்னாடி பாருங்கள், எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்கிறோம். கிளாத்து பாருங்கள், எவ்வளோ கிளாத் வச்சுருக்கிறோம். பாம்பே டையிங் கிளாத்து மட்டும்தான் நம்ம பயன்படுத்துவோம். எல்லாமே 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் இருக்கும். இது பூராமே கஸ்டமருக்கு ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய அட்டிங்க. இந்த அட்டி பூராமே இது பூராமே கவர் விரிப்பு கிளாத்துக்கு நம்ம போடுறதுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியை தரதுனால தான் வாடிக்கையாளர் நீங்கள் எங்களை வந்து விரும்பி வாங்குறீங்க. நீங்களும் நம்பிக்கை எங்களை நம்பி வாங்குறீங்க. அந்த நம்பிக்கையை கெடுக்காமல் தரமான பொருளை கொடுக்கறது மட்டுமே எங்கள் எஸ்கேவி கம்பெனியின் நோக்குங்க. உங்களுக்கு இலவமஞ்சி மெத்த தலகணி வேணுமென்றால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நன்றிங்க.